இன்றைக்கி நம்ம பாத்துல நைட்டு வந்து அமாவாசைக்கு டிஃபன் வந்து நொய் உப்புமா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நொய் அரிசி க அலைஞ்சு காய போட்டு வச்சுருந்தேன். அதில் வந்து துவரம்பருப்பு, ரெண்டு மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டு உடச்சி வச்சுருக்கோம். இந்த ரவா ரவா பதத்துக்கு உடச்சி வச்சுருக்கோம். இந்த வெங்கலப்பானையில் ஜலம் போட்டிருக்கேன். அது கொதித்த உடனே இதில் தாளித்து கொட்டி அதில் எடுத்து போடணும். கடுகு போட்டிருக்கேன், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இந்த காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். அதுலேயே இந்த தேங்காய் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு போட்டோம்னா வாசனையாக இருக்கும் உப்புமா. பச்சையாக போடுறதை விட வதக்கி போட்டால் வாசனையாக இருக்கும். பெருங்காயப்பொடி பெருங்காயப்பொடி தாளிச்சிட்டு இதில் தா தாளிச்சிட்டு இந்த இதில் இந்த ஜலம் கொதிச்சுட்டு இருக்கு, அதில் எடுத்து போட்டோம். உப்புமாக்கு தேவையான அளவு போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம். அதுக்கு சட்னி ரெடி பண்ணுறதுக்கு பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, தேங்காய், கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி, உப்பு போட்டு வச்சுருக்கோம். இதை அரைக்கணும், சட்னி அரைக்கணும். அது தொட்டுன்னு சாப்பிட கொஞ்சம் நெல் போட்டோம். ம் ஜலம் கொதிக்கிறது. இந்த நொய் போட்டு கலர போகிறோம். நொய் போட்டு கலரிட்டோம். இதை வந்து சித்த நேரம் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் வேகணும். நொய்யே கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அது வெந்த உடனே காட்டுறேன்.
உப்புமா ரெடி ஆகிடுத்து. நல்லா பக்குவமாக இருக்குது உப்புமா. நல்லா வெந்து போய் பக்குவமாக இருக்குது. வந்து சட்னியும் அரைச்சிட்டோம். அதுக்கு சட்னியும் அரைச்சிட்டோம். இந்த ஒரு தாளிப்பு தான் கொடுக்க போகிறோம். கடுகு போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ரெண்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்ட வேண்டியது தான். சட்னிக்கு தாளித்து கொட்டியாச்சு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஆத்துல அமாவாசைக்கு டிஃபன் என்ன பண்ணியிருக்கேங்கிறத ச சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து எங்களுக்கு இது பண்ணுங்கள்.